என்னண்ணே முன்ன மாதிரி துடுப்பு போடுறது இல்லை போல, வயசாயிடுச்சோ?
ஆ போடா போடா, வேலையை பாடுறா.
ஏண்டா சோமா, பறவை காய்ச்சலுக்கு மருந்து வரும்னு சொல்லிட்டு இருந்தியே, என்னாச்சு மருந்து?
நம்ம கவர்மெண்ட்டை பத்தி தான் உங்களுக்கு தெரியலண்ணா, வரும்போது வரும்.
ஆ,
சரி, அந்த கெமிக்கல் இருக்க பேஸ்ட்டை தான் யூஸ் பண்ணாம இருக்கலாம்ல. நான் வேணா மாயில தரவா?
ஐயோ ஆள விடு சாமி, வேணவே வேணாம். நீ போன தடவை கொடுத்த இளையம் என்னப்பவே என் உள்ளங்கால்ல இருந்து உச்சாந்தலை வரைக்கும் ஒரு வழி ஆயிடுச்சுடா. என்கிட்ட டென்டிஸ்ட் ரெஃபர் பண்ண அருமையான பேஸ்ட் இருக்கு, இது போதும் எனக்கு.
ஆனா பல்லுக்கு தான் ரொம்ப பெஸ்ட்.
ஓ, அப்ப நீயே வச்சுக்கோ.
எங்கடா பார்த்து பேப்பரை போடுற? அஜினோமோட்டோக்கு பிறந்தவனே.
ஐயோ, இவன் மேலேயா பேப்பரை போட்ட? குறிப்பாத்து அடிச்சுட்ட போல.
அட போயா.
என்னடாச்சு, அடிக்கடி பட்டுச்சா?
ஒன்னும் இல்ல, முதுகுதான் லைட்டா புடிச்சுக்கிச்சு.
ஆ, இதை தான் நான் சொன்னேன், இது பல்லுக்கு நல்லது ஆனா எலும்புக்கு இல்லைன்னு.
ஏன்டா அட்வர்டைஸ்மெண்ட் படிக்க வாடா நான் பேப்பர் வாங்கிட்டு இருக்கேன். அம்மா, அம்மா,
ஏண்டா கத்துற?
இங்க இவ்வளவு இடம் இருக்கும்போது எதுக்குமா நீங்க மாஞ்செடி கிட்ட போய் குப்பையை போட்டு இருக்கிறீங்க?
என்னமோ நீ நட்டு வச்ச மாதிரி வருத்தப்படுற, அது தானா தானே வளர்ந்துச்சு. கடவுளே, மாவு போச்சா? இந்த கரண்டி வேற. அடடா, மாவு நல்லா பொங்கி வந்திருக்கு. இன்னைக்கு டிஃபன் நல்ல டேஸ்டா இருக்க போகுது.
எதுக்குமா அவ்வளோ வேகமா ஒண்ணு? இப்போ உனக்கு புரியுதா நான் ஏன் வீட்டில் டைல்ஸ் போடலன்னு?
ஓ, இல்லைன்னா இவர் வீடு முழுக்க டைல்ஸ் ஒட்டி தாஜ்மஹால் ஆக்கியிருப்பாரு. போடா, வேலையை பார்த்துக்கிட்டேன்.
மாவு நல்லா புளிச்சிருக்கு போல. இந்த ஈஸ்ட் இல்லைன்னா சோடா மாவு எதுவும் போட்டியாமா?
இல்லடா, கொஞ்சம் கோல மாவு தான் போட்டிருக்கேன். உன்னை பத்தி எனக்கு தெரியாதா என்ன? கொஞ்சம் தேங்காய் தண்ணியும் வாழைப்பழமும் அரைச்சு ஊத்திருக்கேன். சோடா மாவு நினைச்சிட்டு சாப்பிடாம போயிடாத.
சரி அப்ப கொடு.
ஆ, வித்தா 8 ரூபாய் கிடைக்கிற முட்டைய வச்சுதான் இவன் வேலையை காட்டுவான். டேய், என்னடா இது?
யாருக்கு காட்டுறதுக்கு இதெல்லாம்? நீயும் கிருதாவும். முறைக்காத.
டேய் சோமா, நில்லு.
ஆ
சந்திரா, இதையும் கணக்கில் வச்சுக்கோ.
ஆ சரிண்ணா.
சைட்டுக்கு தானே போற, வா போலாம்.
ம் வேணாண்ணே, நேற்று ஃபுல்லாக உட்காந்துட்டு தான் இருந்தேன், கொஞ்சம் கூட நடக்கவே இல்லை.
அப்போ ஒன்று பண்ணு, அங்கே ஒரு போஸ்ட் ஆஃபீஸ் இருக்கும், அங்கே வந்து கேளு சொல்லுவாங்க. தூரம் கொஞ்சம் அதிகம் தான், சீக்கிரம் வந்து சேரு.
ம் சரி, பைக் அங்கே விட்டு வாங்க, ரெண்டு பேரும் நடந்து போகலாம்.
இங்கே பாரா, நீ நடந்து வரது இல்லாமல் என்ன வர கூப்பிட்டுட்டு இருக்க?
బీన్స్ అరకిలో ఇవ్వండి.
பொண்ணப்பண்ணா வணக்கண்ணா.
ஐயோ சோமா, என்கிட்ட சில்லறை இல்லை.
நான் எப்போ நான் சில்லறை கேட்டேன்? நல்லா இருக்குண்ணா.
ఇదొక పావు కిలో ఇవ్వండి.
சில்லறை மட்டும்தான் வாங்குவான். இங்க இருக்கிற காய்கறிலாம் விஷம்னு சொல்லி என்கிட்ட வாங்கவே மாட்டான். வீணா போனவன்.
ఇక్కడున్న కూరగాయలంతా విషయమేనా?
ஆமா. ஐயோ, அதெல்லாம் இந்த ஊருக்காரங்க சும்மா பொருளை கிளப்புறாங்க. இங்க இருக்கிற காய்கறி எல்லாம் ஃப்ரெஷ். நம்ம ஊர் தான் ஸ்ட்ரிக்டாச்சே.
மல்லி, இன்னொரு பாண்டு கொண்டு வா.
ரெண்டு போண்டா ஒன்னா போட்டு தாங்கண்ணா.
சரி, உன்னால ரெண்டு பாண்டை தள்ள வச்சு கொண்டு போக முடியுமா?
இல்லண்ணா, முடியாது முடியாது.
முடியாதுல்ல? இதை கொண்டு போய் கொட்டிட்டு மறுபடியும் கொண்டு வா.
ஆ சரிண்ணா.
ஆ பாண்டை வைங்க.
ஐயோ, இருமிட்டே இருக்க, ஆனா புகையை நிப்பாட்ட மாட்டேறியானே, ஊதி தள்ளுற. சோமம் வர்றான், பார்த்தானா தொலைச்சிருவான்.
சோமன் தானே வரான், கடவுள் ஒன்றும் வரலையே.
உனக்கு இருக்கு.
பீடி தானே இலை தம்பி. பைத்தியக்கார பையன் நம்பிட்டான். விடியும் போது நான் பீடியில தானே கண்ணு முழிப்பேன். சாயந்தர நேரத்துல விளக்குக்கு முன்னாடி பீடிய தானே நானு பிடிப்பேன்.
இந்த ரைத்தா. ஆ, அடுத்து
பீடி பிடிக்காத மூடர்களுக்கு தாடி முளைக்காதுன்னு சொல்லுவாங்க.
சாப்பிட்டு சாப்பிட்டு வாங்குங்க. ஆ வாங்க.
காது மேல துண்டு பீடி வைக்காம நான்
ஏன்னா
ஆ
கழிவறைக்கு கூட
நேற்று நம்ம சர்ச்சில் நடந்த கல்யாணத்துல கூட உங்க பிரியாணி தான் கேள்விப்பட்டேன்.
பீடியில
ஆமாப்பா, நம்ம கேட்டரிங் தான்.
சிக்கன் பிரியாணி போட்டீங்க போல.
சாயந்தர நேரத்துல விளக்குக்கு முன்னாடி பீடிய தானே நானு பிடிப்பேன்.
டேய், நீ என்ன சொல்ல வரேன்னு எனக்கு புரியுது. ஆனா இது அது கிடையாது. உங்களுக்காகவே ஜானகி காலையில எந்திரிச்சு பண்ண தம் பிரியாணி.
அப்படியா?
ம்,
எக்ஸ்ட்ரா ஒரு முட்டை கிடைக்குமா?
நீ கொடுக்க வேண்டாம்.
சும்மா இருங்க.
சரி குடு, சாப்பிட்டு குறைதானே சொல்லுவான்.
நல்லா இருந்தா நான் ஏன் சொல்ல போறேன். போதும் போதும்.
அளவா மட்டும் சாப்பிடுங்கண்ணே, இல்லைன்னா கொலஸ்ட்ரால் ஏறிடுண்ணே.
நீ இங்கேயும் வந்துட்டியாப்பா?
நீ சாப்பிடலையாப்பா?
இல்லைக்கா, தப்பா எடுத்துக்காதீங்க. நான் வெளியே எப்பவுமே சாப்பிட மாட்டேன். நான் எப்பவுமே சாப்பாடை வீட்டில இருந்தே கொண்டு வந்துடுவேன்.
தம்பி, இது நம்ம சொந்த கேட்டரிங் ஃபுட்டு, ரொம்ப நல்லா இருக்கும்.
ஐயோ பரவாயில்லண்ணே.
இவனை வற்புறுத்தாதீங்க, இவன் இயற்கைவாசி.
ம்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
என்னையும் ஒரு போட்டோ.
டேய், நான் வரேன்.
வா வா,
போ போ போ. டேய், நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நல்லா ஓகே.
கவர் பண்ணிடு.
ஓகே, அப்ப நீங்க போங்க. இரு இரு.
ஐயோ, காலங்கத்தால இவனுங்க ஆரம்பிச்சிட்டானுங்க. எரும மாடுங்க. இவங்க வீட்ல எல்லாம் இவங்கள கண்டிக்கிறதுக்கு ஆள் இல்லையா? இவனுங்களுக்கு இன்னைக்கு என்ன பண்றேன் பாரு. இங்க இருந்து என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க? முதல்ல ஸ்கூலுக்கு போங்கடா.
ஐயோ, இந்த மரத்துல இருந்து ஏதாவது விதை கிடைக்குமான்னு பார்க்கலாம்னு வந்தேன் ஆன்ட்டி.
ஆண்டியா?
ஏய், அவங்கள ஏன்டா ஃபீல் பண்ண வைக்கிற? பாட்டிக்கு கோவம் வர போகுதுடா.
பாட்டியா? உங்க எல்லாரையும் போடா, போங்கன்னு சொன்னல, போ. ஒழுங்கா ஸ்கூலுக்கு போங்கடா.
பெரம்பு எடுத்து நல்லா பழுக்கிற அளவுக்கு இவங்களை பின்னாடி அடிக்கணும்.
நான் அந்த பிரின்சிபல் சார போய் பாக்குறேன். இந்த பக்கம் இனிமே இவனுங்க வரவே கூடாது.
ஜப்பார் அண்ணா, என்ன பிரச்சனை?
அது ஒரு பேக் பிரச்சனை. ஆமா, போன வருஷம் காந்தி ஜெயந்திக்கு புல்லெல்லாம் வெட்டி சுத்தம் பண்ணீங்க. அன்னையில இருந்து இந்த மரத்தால ஒரு பிரச்சனையா இருக்கு.
ஓ, அப்படின்னா அதை வெட்ட வேண்டியதானே?
சுலபமா சொல்லிடலாம்.
அம்மா, உங்க சார் கரெக்ட் டைம்க்கு வந்துருவாரா?
அதெல்லாம் எங்க சார் கரெக்டா வந்துருவாரு. 10 மணிக்கெல்லாம் டான்னு இருப்பாரு.
வெளியே கூட இவ்வளவு பெரிய காடு இல்லையே.
ஓ, அதுவா? அது எங்க சார் காசு கொடுத்து வாங்கி வச்சிருக்கிற செடி, ஆக்சிஜன் செடின்னு அவர் சொன்னாரு. அப்பப்போ அந்த இலையை கூட பறிச்சு சாப்பிடுவாரு.